ஏண்டா அமாவாசை, அவங்க தான் வெளியூர் பொழைக்க வந்திருக்கிறாங்க, இடம் பிடிக்கிறாங்க. உள்ளூர் நாய் நீ, உனக்கு எதுக்குடா இடம்?
எனக்கு இல்லண்ணே, சோதிக்கு.
நாங்களும் சோதிக்காக தான் போட்டோம்.
நீங்க எங்க சோதிக்கு போட்டீங்க? பரதேசிகளா?
இத்தனை பேர் போட்டி போடுற அளவுக்கு அது யாருடா அது சோதி?
ஜோதி ஜோதி ஐயோ ஜோதி ஜோதி ஜோதி
உங்களுக்கெல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல, போங்கடா.
போடா போட சொல்ல போட அறிவிட்டீங்களா? மனைங்க
உன்னையும் தாண்டா வெண்ண.
என்னையுமா?
பழனிசாமி என்னமோ உன்னை அவசரமா கூப்பிட்டான், போடா. இனி இது எதுக்கு? சோதி
அண்ணே, சோதியோட ஆத்தா ஆடு வளர்த்தா, கோழி வளர்த்தா, அதோடு அவன் நிறுத்திருக்கலாம். ஆனா கூடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே, இப்ப அதான் பிரச்சனையே. அண்ணே, சோதியோட தொப்புல தக்காளிய உருட்டலாம், ஆம்லெட் போடலாம்.
பம்பர கூட சுத்தலாம்.
கரெக்ட். சோதியோட தொப்புல அழகாத்தான் இருக்கு. அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போட்டுக்கிற முடியுமா?
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு. வாங்க போலாம்.
மோதிரத்தை சுற்றாத.
பாத்துட்டீங்களா?
ஓ ஓ ஓ ஓ
தினத்தந்தி பேப்பர்ல என் பேரு கொட்டை எழுத்துல வரணும். அதுக்கு நீ ஐடியா கொடு.
ம் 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 ஆ. ம்.
தலைங்க வை. இந்தா, இந்த இடத்துல ஒரே போட போடு.
ஆமா, எதுக்கு நீ வேந்தாலே விட சொல்ற?
நீ தானே உன் பேரு பேப்பர்ல வரணும்னு சொன்ன. இவனை ஒரே போட போட்டு தள்ளினீன்னா உன் பேரும் பேப்பர்ல வரும், உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நானும் நிம்மதியா இருப்பேன்.
Good morning madam.
Morning madam.
Good morning
Good morning. என்ன பாக்குறதுக்கு நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குல்ல?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாகரிகம் எந்த அளவுக்கு மேல போயிட்டு இருக்குன்னு தெரியாத பட்டிக்காட்டு பசங்க நாளைக்கே ஒரு செக்யூரிட்டியை போட்டு ஒரு பய கூட இங்க நிக்காம நான் பாத்துக்கிறேன்.
No no no, கூட்டம் கூட கூடத்தான் எதுக்குமே மரியாதை. இந்த கூட்டம் இன்னும் அதிகமாறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க.
என்னது கூட்டத்தை கண்டு கூச்சப்படுறாங்களோன்னு நினைச்சேன், கூட்டத்தை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போறாங்க.
யோ தள்ளுங்கய்யா.
விவசாயிகளை திட்டாத, இவங்க தான் நம்ம கண்ட்ரியோட கண்கள். இவங்களை வச்சு தானே பிசினஸ் பண்ணோம். பிரதர் கொஞ்சம் தள்ளிங்க. Thank you. Note பண்ணிக்க, இந்த இடத்துல தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டணும். கார் பார்க்கிங் மட்டும் பத்து ஏக்கரா பண்ணணும்.
அவ்வளோ கார் வருமா?
பத்துமே என்ன இப்போ நோட் பண்ணிக்க. Body girls follow me. Ladies கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சென்டிமெண்டா இது நல்ல இடம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இங்கேயே கட்டிடுவோம். ஓகே
சரி.
எல்லாரும் வேலை பாக்குறாங்க, ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குறான் பாத்தியா? ஏய் பிளடி ஆப் டிரைவர் மேல பையா.
யோ யார் யாது?
இந்த இடத்துல?
அந்த இடத்துல தான் தியேட்டர். நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா, அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பாலம் மேல வந்து தியேட்டருக்குள்ளேயே போயிடணும். தியேட்டருக்குள்ள போயிருச்சா?
என்ன பொம்பளையில பூதகனால பாத்து நிக்கிற? எங்க ஊர் பொம்பளையில வெறுங்கல்ல பார்த்தா வெள்ளக்கமாறு பிஞ்சு போவான். ஆமா, யார் நீ, எங்க இருந்து வர்ற, என்ன ஆகணும் உனக்கு?
விலகு மேன், நான் ஆப் டிரைவர் பசங்களோட பேச மாட்டேன் உனக்கு தெரியுமில்ல? ஏன் அலோவ் பண்ற? நோட் பண்ணிக்கிறதையும். இப்போ அங்கிருந்து ஒரு மேம்பாலம் நேரா தியேட்டருக்குள்ள போகுதுல, இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரா கோயிலுக்குள்ள போகணும்.
அண்டர் கிரவுண்ட்லயா?
வெரி குட், இதையே மெயின்டைன் பண்ண, அப்படியே நோட் பண்ணு.
என்ன சொல்ற, என்ன சொல்ற?
யோ யார் யார் நீ ஏன் டிஸ்டர்ப் பண்ற? Country food ready nonsense fool.
யோ டீசெண்டா தமிழ்ல பத்தியா?
போனா நாசமா போனவனே.
கேட்காம இருந்திருக்கான் போல இருக்க.
நீ யாருன்னு?
யாரா நானு? யாரா யாருன்னு காட்டுறேன் உனக்கு காட்டுறேன்.
இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா?
செல்லார் போனியா?
ஹலோ
ஹலோ பங்காளி, கொஞ்சம் இங்க வாங்க. யாரோ ஒரு ஆள் இங்க வந்து இங்க வந்து பாலமும் ஹோட்டலும் பீச்சும் இங்க கட்ட போறானா. வேகமா வாங்க.
இதோ அப்ப வந்துடுறேன். யாரா இங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறான்?
பங்காளி இந்த ஆள் தான்.
ஏன் இவனுக்கு இதுல குளிக்க மாட்டானுங்களா?
அதானே.
டேய், பழனிசாமி இந்த ஊர்ல எல்லாம் போயிட்டான். இருந்தா நீங்க உயிரோட திரும்பி போக மாட்டேங்கிறா.
Who is that Palsamy?
சந்தோஷமாக சவாரி போவோம். சலோ.
யாரா?
டேய், அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
கரெக்ட்.
பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த ரேஞ்சில் வந்தா நாங்க வந்துருவோம் மாட்டோம். இங்கேயும் சேம் ரேஞ்சு தான்.
ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்.
Welcome brothers, welcome.
உன்னை நான் எங்கோ பார்த்து இருக்கிறேன்னு.
அது என்னுடைய முகத்துடைய தேஜஸ் அப்படி. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா என் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுமே.
தெரியுது தெரியுது.
விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
உன் பிளான்லாம் கேட்க நாங்க இங்க வரல. பேசுறோம்.
என்ன சொல்றாருன்னு தான் கேளுங்களேன்.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
ஊர் ஜனங்கள்லாம் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டினா போதும், வாழ்நாள் பூரா வசதியா வாழலாம். அதுக்கு ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன். இதை ஊருக்குள்ள விலைக்கு சொல்லி எல்லாத்தையும் பணம் கட்ட வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டினா எப்படி வாழ்நாள் பூரா வசதியா இருக்க முடியும்?
நான் வெறும் நூறு ரூபாய் தான் கட்டினேன். என்ன ஒரு டயானா ரேஞ்சுக்கு வச்சிருக்காரு. ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி தான் பார்க்க சொல்லுங்களேன். அப்பதான் அவரோட திறமை உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன யோசிக்கிறீங்க? சொல்லுங்க.
கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காருங்க.
முதல்ல சொல்லுங்க.
ஜனங்களை எல்லாம் பணம் கட்ட வைக்கிறோம், எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
என்ன கேட்டாலும் கொடுப்பேன்.
சோபிய கேட்டா நீ எனக்கு கொடுப்பியா?
அடேங்கப்பா,
புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸ்ல நம்ம மூணு பேருமே பார்ட்னர். எல்லாருக்கும் எல்லாமே பொது.
அப்படின்னா இதுவும் பொதுவா?
All brothers and sisters, good morning everybody.
ஐயா என்ன சொல்றாரு?
எல்லாரையும் வரிசையா நிக்க சொல்றாரு.
என்னங்க இது?
அதுதான் நம்ம ஒரு வில்லேஜ் பீப்புள் கண்டுக்காத. ஆறு மாதமும் அமாவாசை என்னுடைய ஜன உபகார திட்டத்தை பத்தி உங்களுக்கு விளக்கி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய கடமைக்கு நான் சொல்லணும் இல்லையா? நீங்க கட்ட வேண்டியது வெறும் ஆயிரம் ரூபாய். அதுக்கு பதிலா நாங்க திருப்பி தர்றது அந்தமான்ல ஆறு தேக்கு மரம், பச்சை கூமாச்சி மலையில பத்து பாக்கு மரம், ஏலகிரியில ஏழு ஏலக்காய் செடி.
அது மட்டும் இல்ல, பணம் கட்டினவங்க யார் வீட்டுல கல்யாணம் நடந்தாலும் அந்த கல்யாணத்துக்கு ரெண்டரை பவுன்ல தாலியும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவையும் நாங்க இனாமா தர்றோம். கட்டின பணத்துக்கு வட்டியை முன் தேதியிட்ட காசோலையா முதல்லயே கொடுத்துருவோம். That means check. அதை கொண்டு போய் மாசம் மாசம் பேங்க்ல காட்டி பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எதுக்கு வேலை செய்றீங்க? என்ஜாய் பண்ணுங்க மேன். அப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை அந்தமானுக்கும் பச்சைக்குமாச்சி மலைக்கும் ஏலகிரிக்கும் எங்களோட செலவுல ஹெலிகாப்டர்ல கூட்டு போவோம் வருவோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கட்டின ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் கம்பெனி திருப்பி தர்றது ஒரு கோடி ரூபாய். That is our program. That's all.
ஏலக்காய் செடியை நாங்க பார்த்ததே இல்ல. செடிக்கு எத்தனை காய் காய்க்கும்?
எவனுக்கு தெரியும்? ஒரு குத்து மதிப்பா ஒரு கொப்புக்கு அஞ்சாறு கிலோ காய்க்கும்.
எத்தனை கூப்பு இருக்கும்?
என்ன ஒரு ஆறு ரெண்டு பன்னெண்டு கொப்பு இருக்கும்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இடையில நாங்க செத்துட்டா
தலைவக்கல்ல சமாதி கட்டுவோம்.
நீங்க செத்துட்டா
ரொம்ப ரிஸ்கி மேன். கேள்வி கேட்கிறேன் பாத்தியா? நீங்க எங்க டார்லிங் கிட்ட டைரக்டா டீல் பண்ணலாம். அவங்க எப்படி வேணாலும் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க.
அப்புறம் என்ன, பணத்தை கட்டுவோம்.
அவசரப்படாதீங்க. One by one, one by one, one by one வாங்க. உங்க பேர் என்ன?
ஏழு மணங்க.
ஆ,
கோவிந்தா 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 கோவிந்தா.
உங்க பேர் என்ன?